Audio Jungle. Audio Jungle.
Poondi Sathyamoorthy நீர்த்தேக்கத்தில் மழை காரணமாகவும் வரத்து கால்வாய்கள் மூலம் பெறப்படும் நீராலும் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் பாதுகாப்பு கருதி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீர்த்தேக்கத்திலிருந்து எழுநூறு கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டது. அபாய சங்கு ஒலிக்காமல் நீர் திறக்கப்பட்டதால் மாடுகள் ஆற்றில் சிக்கிக் கொண்ட பரிதாபம் ஏற்பட்டது. சென்னை மக்களின் குடிநீர் வழங்கும் முக்கிய ஆதாரங்களில் ஒன்றான சத்தியமூர்த்தி சாகர் நீர்த்தேக்கம் பூண்டியில் முப்பத்தி நான்கு புள்ளி ஐந்து எட்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் மொத்தம் உயரம் முப்பத்தி ஆறு அடியாகும். இதன் முழு கொள்ளளவு மூன்றாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஒரு மில்லியன் கன அடியாகும். இன்றைய காலை நிலவரப்படி கொள்ளளவு மூன்றாயிரத்து நாற்பது மில்லியன் கன அடியாக உள்ளது. தற்போது ஆந்திர மாநிலம் கண்டலேறு அணை, ராணிப்பேட்டை மாவட்டம் கேசாவரம் அணை மற்றும் நீர்த்தேக்கத்தை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து வரத்து கால்வாய்கள் மூலம் பெறப்படும் நீர் என இரண்டாயிரத்தி ஐநூறு கன அடி வீதம் நீர்வரத்து கொண்டிருக்கிறது. இதனால் நீர்மட்டம் இருப்பு தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. அணைக்கு வரும் நீர்வரத்து முப்பத்தி ஐந்து அடியை தொட்டுவிடும் என எதிர்பார்க்கப்படுவதால் அணையின் வெள்ளத்தீர் வழிகாட்டுதலின்படி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீர்த்தேக்கத்திற்கு வரும் உபரி நீரை அணையின் பாதுகாப்பு கருதி நீர்த்தேக்கத்திலிருந்து இரண்டு மணி அளவில் வினாடிக்கு எழுநூறு கன அடி திறக்கப்பட்டது. நீர்த்தேக்கத்திற்கு வரக்கூடிய நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிக்கப்படும் நிலையில் கூடுதல் உபரி படிப்படியாக திறக்கப்படும் என முதற்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அபாய சங்கு ஒலிக்காமல் நீர் திறக்கப்பட்டதால் ஆற்றில் மேய்ச்சலுக்காக வந்த மாடுகள் சிக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் நீர்த்தேக்கத்திலிருந்து உபரி நீர் வெளியேறும் கொசஸ்தலையாறு செல்லும் கிராமங்களான நம்பாக்கம், கிருஷ்ணாபுரம், அட்ரம்பாக்கம், ஒதப்பை, நெய்வேலி, எறையூர், பீமந்தோப்பு, கொரக்கந்தண்டலம், சோமதேவன்பட்டு, மெய்யூர், வெள்ளியூர், தாமரைப்பாக்கம், திருக்கண்டலம், ஆத்தூர், பண்டிக்காவலூர், ஜெகநாதபுரம், புதுக்குப்பம், கன்னிப்பாளையம், வள்ளிப்பாக்கம், ஆதவன்பாளையம், மடியூர், சீமாவரம், வெள்ளிவாயல் சாவடி, நாப்பாளையம், இடையான்சாவடி, மணலி, மணலி புதுநகர், சடையான்குப்பம், எண்ணூர் மற்றும் கொசஸ்தலையாற்றின் இருபுறமும் உள்ள தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்களை பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.